சென்னையில் ஒரு பாஷை பேசுவாங்க, எல்லாரையும் திட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வார்த்தை சொல்லிட்டாரு. எங்களுக்கு நம்ம ஊரில், எங்கள் ஊரில் அந்த வார்த்தை சொன்னால் கழுத்தை வெட்டிடுவாங்க. எனக்கு கையில் சோடா பாட்டில் கிடச்சி, கோலி சோடா தூக்கி அடிச்சிட்டேன் 7 வயசில். எல்லாம் கிண்டல் பண்ணிட்டாங்க என்ன, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டு. நான் போனேன். அப்போ வந்து ஒரு துண்டு கட்டியிருப்பேன், எப்படி ரெட் துண்டு, அது உள்ள ஒரு திருக்கவாலை கட்டியிருப்பேன். வாத்தியார் கேட்டானடா ரெடியா? நான் ரெடி. ஓடுறானாரு. ஒரு ஸ்டெப் வச்சேன், அவர் இழுத்தாரு, திரும்பி நின்று பிடிச்சிட்டேன். ஓடலை. நம்ம ஏன் ஓடணும்? சண்டை கற்றுக்கிட்டான் ஓடுறதா என்ன? எங்கள் வாத்தியாருக்கு அடுத்த பொசிஷனில் இருக்கவனை வந்து அந்த வெளியூரில் இருந்து வந்து அடிச்சிட்டான். அடிச்சோன்னே எல்லாருக்கும் சாக்கு. நாங்கள் எங்கள் வாத்தியார் கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் போயிருக்கோம். அவங்க ஒரு 10 பேர் வந்திருக்கானுங்க. எல்லாரும் சாக்கு, என்ன பண்ணுறது இல்லை. நான் அப்படி குத்துச்சு உட்காந்தவன் நான் சொன்னேன், இவன் மட்டும் என்கிட்ட கிடைச்சானுங்களே அவனை ஊரை விட்டு விரட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவன் ஊர் வரைக்கும் விரட்டிடுவேன்னு சொன்னேன். எங்கள் வாத்தியார் பக்கத்தில் என்கிட்ட கருவனை தலையை தட்டி எழுந்துடுறா அப்படின்னாரு. இப்போ லிஃப்ட்டில் ஏறுறீங்களா, லிஃப்ட் வந்து திடீர்னு அறுந்து விழுந்துச்சு வைங்க. அறுந்து விழுந்து என்ன பண்ணால் தரையை தொடுறதுக்கு முன்னாடி ஜம்ப் பண்ணிடணும். இப்போ நமக்கு ஒன்றாவது லிஃப்ட்டு தான் உடைய, நமக்கு ஒன்றாவது.
ம்.
அது மாதிரி நமக்கு இந்த டெக்னிக்கலாக நம்ம பண்ணுறோம். அந்த இது பெட்டில் ஆனாலும் கையில் போய் மாட்டிடுச்சு. மாட்டி இந்த கையை வந்து இந்த பக்கம் திரும்பிடுச்சு. அதான் ஃபஸ்ட்டு எனக்கு ஆக்சிடென்ட். அது இவ்வளோதான் படிக்கிட்டு இருக்கோம். பெங்களூர் பேலஸ் இப்போ மேலே ஏறுறதுக்கு ஓடுறேன் ஓடுறேன், ஓடி போய் நிற்கிறேன். அவன் கேட்டான், எதுக்கு தங்க பொண்ணு நீ வந்தாங்க அப்படின்னா. இல்லை உனக்கு வேலைண்ணா, எட்டி பார்த்துட்டு சொல்லு பண்ணுவேன். எட்டி பார்த்தா அவங்க நிற்கிறவங்களாம் தெரியல எனக்கு, அவ்வளோ உயரம். ஆனால் ஏதோ தெய்வ புண்ணியத்தில் ஒரு முள்ளுக்குள்ளே போய் விழுந்தேன். அடிச்சு ஒரு 100 அடிக்கு அந்த பக்கம் விழுந்து மூஞ்ச மட்டும் மூடிக்கிட்டேன். மூடிக்கிட்டு எல்லா இடத்துலையும் முள் குத்து சொருவிடுச்சு. என்ன இருக்கு என் உடம்புல, எங்கெங்கேயோ முள் இருக்கும், வலிக்கும் சில நேரத்தில்.
Tamilnadu Menmakkal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வினோதினி. இன்றைய இந்த சிறப்பு நிகழ்ச்சியில நம்ம கூட சிறப்பு விருந்தினரா யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா, 2000 படங்களுக்கும் மேற்பட்ட படங்கள்ல வந்து ஸ்டண்ட் மாஸ்டரா பணியாற்றிய மிஸ்டர் JaguarThangam அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சோ நிறைய விஷயங்கள் அவர் கூட நம்ம பேசி தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல அவரை வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
பார்த்தாலே தெரியுது சார் நீங்க ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ முதல் கேள்வி சார், ஆக்சுவலி உங்களுக்கு இப்போ வயசு எத்தனை இருக்கும் சார்?
முதல்ல Tamilnadu Menmakkal நேயர்கள் அனைவருக்கும் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றிகள் வணக்கத்தையும், நிறுவனத்தாருக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ கேளுங்க அந்த கேள்வி.
உங்களுக்கு இப்போ வயசு எத்தனை இருக்கும் சார்?
இப்போ 73 வருஷ கணக்கில் 73 முடிஞ்சு 74, மாத கணக்கில் 74 ஆகிற வரைக்கும் இன்னும் 2 மாதம் இருக்கு.
74. பரவாயில்ல சார். இப்போ வந்து நிறைய பேர் வந்து வயசு என்னன்னு கேட்டாலே சொல்றதுக்கு வந்து கூச்சப்படுற நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்.
ஆனா நீங்க இவ்வளவு ஓப்பனா சொல்றீங்களே சார், அது மட்டும் இல்லாம இந்த வயசுலயும் இவ்வளவு இளமையா இருக்கிறதுக்கு காரணம் என்ன சார்?
இந்த ஓப்பனாக சொல்கிற காரணம் என்ன மாதிரி எல்லாருமே இருக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்காக தான்.
ம்.
அப்புறம் ஒழுக்கமாக இருக்கேன். இளமையாக இருக்க காரணம் ஒழுக்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பயிற்சி, தொடர்ந்து உடற்பயிற்சி தினசரி காலையில் 3 மணிக்கு எழுந்திருப்பேன். 3 மணிக்கு 1 மணி நேரம் தியானம் பண்ணுவேன். தியானம் பண்ணிட்டு அப்புறம் வந்து சாமியெல்லாம் கும்பிடுவேன். சாமி அப்புறம் யோகா பண்ணுவேன். யோகா பண்ணிட்டு கொஞ்சம் புக்ஸ் படிப்பேன். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கல, அதனால் புக்கு படிப்பேன்.
ஓ!
ஒரு 30,000 புக்குக்கு மேலே புக்கு வச்சுருக்கேன், அதை எடுத்து படிப்பேன்.
Okay sir.
அது படிச்சுட்டு அதுக்கப்புறமா தண்டால் பைட்டக்கெலாம் எடுப்பேன். அப்புறம் அந்த மாதிரி கூழ் அதெல்லாம் போட்டு பழங்கள் கிழங்கள் எல்லாம் நிறையா சாப்பிடுவேன். சாப்பிட்டு ஒரு 8 மணி 8:30 மணி 9 மணி ஆகிடும் முடிக்கிறதுக்கே.
Okay sir.
அது வந்து எனக்கு அந்த பயிற்சி அப்போ இருந்தே இருக்கிறேன். எனக்கு 105 டிகிரி ஒரு வாட்டி ஜுரம், அப்போ கொண்டு தண்டால் அடித்தேன். டாக்டர் திட்டினார், ஜன்னி வந்துடும் அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு வராது அப்படின்னு. அது மாதிரி வந்து பயிற்சி விடாமல் பயிற்சி பண்ணுறேன். பயிற்சியும் முயற்சியும் இருக்குது. அதனால நான் இளமையாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
Okay sir. இப்போ நீங்க வந்து 2000க்கும் மேற்பட்ட படங்கள்ல வந்து ஸ்டண்ட் மாஸ்டரா பணியாற்றிருக்கீங்க. ஸோ அந்த அனுபவங்கள் பத்தி நீங்க ஃபர்ஸ்ட் நடிச்ச படங்கள் ஞாபகம் இருந்தா அந்த படம் என்ன படம், அதை பத்தின அனுபவங்கள்லாம் சொல்ல முடியுமா சார்?
எனக்கு வந்து ஃபஸ்ட்டு படம் ஜெய்சங்கர் சார் படம், ஒரு படம் நடித்தேங்க. அப்போ நான் சண்டைகள்லாம் சேரலை. அது வந்து அதுக்கு முன்னாடி வந்து நடிகர் சிவாஜி கணேசன், கேஆர் விஜய் எதிரொலின்னு ஒரு படம் நடித்தேன். அது எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. கூட்டத்தில் ஒரு ஆள் நடிப்பு தான், அதுவும் கூட்டத்தில் ஒரு ஆள், அது சும்மா வந்தது.
ஓ!
அப்புறம் ஜெய்சங்கர் சார் குன்றத்தூரில் மலையில் வந்து ஃபைட் எடுத்துருந்தாங்க. நான் அப்போ எங்கள் அண்ணன் வீடு குன்றத்தூரில் இருக்குது.
Okay sir.
அப்போல்லாம் கராட்டே பிளாக் பெல்ட்டு, சிலம்பத்தில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு. அதனால் சும்மா நான் கிக்லாம் தூக்கி அடித்தேன். அடித்த உடனே அவர் வந்து ஜெய்சங்கர் அவர் ஃபைட்டு நல்லா பிடிக்கும். அவர் விரும்பி என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டு யார் நீ அப்படின்னாரு. சன் நடிகரா அப்படின்னா. இல்லைங்க அப்படின்னு. திருச்சியிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னா. என்னெல்லாம் பண்ணுவாங்க? சிலம்பம் சுற்றுவாங்க. கொடுத்தாங்க சிலம்பம் பட்டை கிளப்பிட்டேன். அதில் எனக்கு ஒரு வேஷம் கொடுத்தாங்க. அந்த படம் பேர் எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. ஏன்னா அவர் தான் என்னை வந்து எங்கள் வீட்டு வரைக்கும் நான் நடந்து தான் போனேன். எங்கள் அண்ணன் கடை பஜாரில் இருக்குது. மலைக்கு வந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் நடந்து தான் போவோம். அவர் கொண்டு வந்து எங்கள் அண்ணன்லாம் பயங்கரமான படம் அப்படி பார்ப்பாங்க. எம்ஜிஆர் படமும் ஜெய்சங்கர் படம் எல்லாம் ஆக்ஷன் படம் பார்ப்பாங்க.
Okay sir.
Jaishankar sir அதை இறக்கி எங்கள் அண்ணன்ட்ட பேசிட்டு போனால் எங்கள் அண்ணன் எனக்கு சாகிற வரையும் சொல்லுவாங்க, எனக்கு ஜெய்சங்கர் வந்து என்கிட்ட வந்து பேசிட்டு போனார் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைக்கு வந்து அது சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டம் ஒரு தரை, அதுக்கப்புறம் வெற்றி அந்த படம், இது மாதிரி அப்புறம் கண்டினியூவாக அப்படியே வந்து படம் வந்து 4000 சில்லற படம். சண்டை நடிகரா, டூப் நடிகரா, அமிதாப் பச்சன்லேருந்து ஹிந்தியில் அமிதாப் பச்சன், தர்மேந்திரா, ஜிஜேந்திரா, ஹேமா மாலினி மேடம், அப்படியே இங்கே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கர்நாடகாவில் ராஜ்குமார் அண்ணா, இங்கே நடிகர் சிவாஜி சார், ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், இங்கே எல்லா நடிகரும் அங்கேயும் எல்லாரும் இப்போ இருக்க தனுஷ்லேருந்து எல்லாத்தையும் அங்கேயும் பண்ணியாச்சு. அது மாதிரி தெலுங்கில் வந்து ஒரு கிருஷ்ணா சாருக்கு நான் தான் பர்மனன்ட் டூப்பு, அவரே மாதிரி கரெக்டாக இருப்பேன்.
Oh! Okay sir.
குதிரை ஓட்டுறது வந்து எல்லாம் நான் தான் அவருக்கு. கிருஷ்ணா மகேஷ் பாபு உங்கள் அப்பா.
ம், ம்.
அப்புறம் வந்து ஒரு சோபன் பாபு சாருக்கு நான் தான் டூப் போட்டேன். என்டிஆர் என்னை கூப்பிடுவார் ஃபைட்டுக்கு. அவர் ஹைட்டில் டூப்பெலாம் போடுறதில்ல, கம்போசிங்க்கு இந்த சிலம்பம் சுற்றுற கத்தியெல்லாம் நம்ம ஸ்டைலாக சுற்றுவேன்.
ம், ம். ஓகே.
அதனால் என்னை கூட்ட சொல்லுவார், கம்பல்சரியாக கூட்ட சொல்லுவார். இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் அதுதான் 4000 சில்லற படம் ஒர்க் பண்ணேன்.
Okay sir. ஆக மொத்தத்துல இருக்கிற அத்தனை நடிகர்கள் கூடயும் நீங்க ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
எல்லா நடிகரும் எல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த நடிகர்கிட்ட நான் ஸ்டண்டில் பண்ணலையே ஒழிய, ஏன்னா நான் இப்போ டைரக்டர் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்கறனால பண்ணல.
ம்.
மாதிரி எல்லாத்தையும் நான் ஒர்க் பண்ணேன், எல்லா லாங்குவேஜ்லையும் பண்ணிட்டேன்.
ஓகே சார், ரொம்ப super sir.
Tamil, Telugu, Hindi, Kannada, Malayalam, Oriya, Russian, அமெரிக்க மொழி, இல்லை ஜெர்மன் மொழி, இலங்கை மொழி, இது மாதிரி எல்லா லாங்குவேஜிலும் நான் பண்ணிட்டேன்.
ஓகே சார், இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, முதல் படத்துல வந்து நான் ஒரு சிலம்பம் சுத்தினேன், அதை பார்த்து வந்து எனக்கு ஒரு வேஷம் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம்
ஸோ அந்த சிலம்பம் சுத்துறது இந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் எப்போ கத்துக்கிட்டீங்க சார்?
ஒரு 6 வயசு இருக்கும். ஏன்னா எங்கள் ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டம், அப்போ ஜில்லா, திருநெல்வேலி ஜில்லான்னு தான் லெட்டர்லாம் எழுதுவேன் நான்.
ம்.
அதுக்கப்புறமா வந்து இப்போ தான் பிரிச்சுட்டாங்க, தூத்துக்குடி திருநெல்வேலி மாதிரி பிரிச்சுட்டாங்களா. இப்போ தூத்துக்குடி அதில் வந்து கொம்மடி கோட்டைன்னு ஒரு அழகான ஒரு திருச்செந்தூர் பக்கத்தில். அப்போ வந்து எங்கள் வீடு அங்கே வீடே எப்படின்னா இங்கே இருக்கும், அப்புறம் ஒரு அரை கிலோமீட்டருக்கு தள்ளி தான் ஒரு வீடு இருக்கும். எல்லாம் பயமாக இருக்கும்ல நைட்டு. அதனால் எல்லாரும் வந்து எல்லார் வீட்லேயும் தற்காப்பு கலை அந்த ஊரில் எல்லாரும் வச்சுருப்பாங்க. இவ்வளோ இவ்வளோ அறிவாக வச்சுருப்பாங்க எல்லாரும். உங்களுக்கு தான் தெரியுமே, நானும் அருவா வச்சுருக்கேன் அந்த அருவாலாம்.
ஆமா சார்.
அந்த மாதிரி அருவா வச்சுருப்பாங்க. அது வந்து சண்டை கற்றுக்கணும், எங்கள் அப்பாட்ட கற்றுக்கணும் நினச்சி ஆசையாக இருந்தேன். அப்போ ஒரு படம் எங்கள் ஊரில் வந்து டூரிங் டாக்ஸி. டூரிங் டாக்ஸி தெரியுமா?
ம்.
தெரியுமா?
பார்த்துருக்கேன் சார், கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டு பார்த்ததில்ல. ஓகே, அதான் அந்த டூரிங் டாக்ஸி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஃபுல்லா பார்த்ததில்ல சார், அங்கங்க.
ஏன்னா ஓலைக்கொட்டாயிலே தேட்டர் இருக்கும், மணல் தான் இருக்கும், சீட்லாம் போட்டுக்க மாட்டாங்க. எல்லாரும் மணலில் உட்காந்துருப்பாங்க. மணலை இது பண்ணி அதில் உட்காந்துருப்பாங்க.
ம்.
குள்ளமாக இருக்கவங்களாம் மணலை கூட்டிட்டு வாங்க, ஆற்று மணலில் உட்காந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி ஜாலியாக இருக்காது. ஸோ அப்படி படம் பார்க்கும்போது எனக்கு வந்து பெரிய இடத்துக்கு போனால் அதில் செடி குச்சின்னு ஒரு கலை அது சுற்றிருப்பார், அது ரொம்ப பிடிக்கும். சவுண்டெல்லாம் போடுவாங்க. இப்போ நம்ம சுத்தமாக சவுண்ட் வராது, சவுண்ட்லாம் போட்டோன்னா செம்மையான பிடிச்சி எம்ஜிஆரையும் பிடிச்சிச்சு. ஸோ அதுலேருந்து நான் எம்ஜிஆரோட தீவிர ரசிகன் ஆகிட்டேன்.
ம்.
அப்போ அவர் படம் வர்றதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. 6 வயசில் எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. 6-7 வயசில் இறந்தாங்க. இறந்த உடனே நான் வந்து எங்கள் அம்மா கூடவே படுத்து படுத்து பழகி, எங்கள் அம்மா கல்லறை வச்சுருந்தாங்க எங்கள் தோட்டத்தில், அங்கேயே போய் படுத்துருவேன் நைட்டு. அதில் எங்கள் அப்பாலாம் என்ன நினச்சாங்க, இவன் என்ன இப்படியே இருக்கான்ட்டு சொல்லி கடைக்கு வேலைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. மயிலாப்பூருக்கு, திருநெல்வேலியிலேருந்து மயிலாப்பூருக்கு அனுப்பிச்சி விட்டாங்க.
ம். ஓ.
எனக்கு அதே பாதி கஷ்டமாக இருந்துச்சு. கஷ்டமாக இருக்கும்போது அம்மாவை தான் இல்லை, அப்பாவையும் பார்க்க முடியல, அண்ணன் தம்பி யாரையும் பார்க்க முடியல. அது ஒரு பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ பார்த்து அந்த கடைக்காரரு சென்னையில் ஒரு பாஷை பேசுவாங்க, எல்லாரையும் திட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வார்த்தை சொல்லிட்டாரு. எங்களுக்கு நம்ம ஊரில், எங்கள் ஊரில் அந்த வார்த்தை சொன்னால் கழுத்தை வெட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் அந்த மாதிரி வார்த்தை. எனக்கு கையில் சோடா பாட்டில் கிடச்சி, கோழி சோடா தூக்கி அடிச்சிட்டேன் 7 வயசில்.
ஐயோ.
அடித்து வெடிச்சிருச்சு. அவர் அடிக்க வந்தார், அடிக்க வந்தார், காலில் பாட்டில் குத்திருச்சு, குத்தி பிச்சுட்டு வச்சு ரத்தம். அப்புறம் வந்து அங்கே ஏத்தாப்புல கபாலி அப்படின்ட்டு, ஆனால் ஆக்சுவலாக அவர் எம்எல்ஏவாலாம் இருந்தார். நான் கூட இன்னொரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்கேன், அவரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அவர் தான் சொன்னார், இல்லை நீ தப்பு பண்ணுறா, நீ அந்த பையனை திட்டின தப்பு, நீ வந்து ஊருக்கு அனுப்பிச்சி விட்டுருன்னாரு. அப்புறம் திருப்பி ஊருக்கு வந்துட்டேன். திருப்பி ஊருக்கு போயிருந்தா எங்கள் ஸ்கூலில் வந்து பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சர். அப்போ அவர் வந்து அந்த ஸ்கூல் திறக்க வராங்க, சந்தோஷ நாடார் உயர்நிலை பள்ளின்ட்டு. வரும்போது நாங்களாம் சும்மா வீட்டில் இருக்கலாம், எங்களெல்லாம் பிடிச்சி நிற்க வைக்கிறாங்க, படிக்கிற மாதிரி நிற்க வைக்கிறாங்க. அப்போ என்னை தலைவர் வந்து என் தலையில் தான் பர்டிகுலராக கை வச்சு நல்லா வரணும்னா அப்படின்னு சொல்லிட்டு போனார். அது என்னமோ அவர் சொன்ன வாக்கு, இன்னைக்கு நல்லா வந்துட்டேன். அது அந்த அப்புறம் அதுக்கும் அங்கேயும் படிக்கல. அப்புறம் இன்னொரு கடைக்கு வந்தேன் திருச்சிக்கு. திருச்சியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதில் வந்து சாப்பாடு போடுவாங்க, மாட்டு கொட்டாயில் வந்து சாப்பாடு போடுவாங்க கடையில்.
ம் ம்
அப்போ எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆகி திருச்சி போனாங்க. திருச்சி போனால் எங்கள் அக்கா வீட்டு போனேன். எங்கள் அக்கா வந்து உப்பு வியாபாரம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே எங்கள் அக்கா கூட இருக்கும்போது ஒருத்தர் வந்து எங்கள் அக்காவை திட்டிட்டார். ஒரு 6 அடி இருப்பார் அவர். எங்கள் அம்மா எனக்கு ஒரு டயலாக் சொன்னாங்க, யாராவது ஒன்று அடிக்கணும்னு நினச்சா அடிக்கணும்னு கை தூக்குனா மொத்த அடி உன் அடியாக இருக்கணும், அவன் அடி விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அக்காவை அவர் அடிக்க போனோன்னே எனக்கு பக்கத்தில் கோடாலி கிடந்துச்சு, எனக்கு கால் மட்டும் தான் தெரிஞ்சு, கட்டவரில் வெட்டிட்டேன்.
ஓ.
வெட்டினோடனே என்னை ஓடிட்டேன், வெட்டிட்டு ஓடிட்டேன். பட் அவர் ஐயோ மணி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அப்புறம் சொந்தக்காரர் தான் வரும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பக்கத்து கடைக்காரர் சொன்னார், நீ இந்த வயசுல இவ்வளோ வீரனா இருக்கே, சண்டை கற்றுக்க நீ அப்போ முறையா அப்படின்னாரு. ஐயோ எனக்கு அதுதான் ஆசைன்னா எங்கள் வாத்தியார் தட்சிணாமூர்த்தி ஆச்சாரியர்னு திருச்சி மல்லியபுரத்தில் அவங்க வந்து கற்றுக் கொடுக்க கூட்டு போய் அறிமுகப்படுத்தினார். போன இடத்துல என்னன்னா எங்கள் வாத்தியார் கற்றுக் கொடுக்க ரெடியாக இருக்குது, உள்ள 100 பசங்கிட்ட கற்றுக்குறாங்கல்ல, என்ன இவன் ஊர் விட்டு வந்திருக்கான் அவனுக்கு போய் கற்றுறீங்க, எல்லாம் ஊரெல்லாம் என்ன இந்த ஊர்லாம் கேட்பாங்க இல்லையா, அப்போ சொல்லுவோம் இல்லையா. எங்கள் வாத்தியார் இக்கட்டான சூழ்நிலை, ஏன்னா அவங்க 100 பேர் ஒரு சிலர் பேசுகிறாங்கன்னா ஒட்டு மொத்தமாக பேசுகிறாங்க, யாரும் தடுக்கலை. எங்கள் வாத்தியார் சொன்னார், டேய் எல்லாம் சரிதான்டா, நீங்கள் செருப்பு அங்கங்கே போட்டு போகிறீங்க, அவன் செருப்பத்துக்கு ஓரமாக்குவான், ஏண்டா வைப்பியாடா, நானே வைக்கிறேனே. அப்புறம் டீ கிளாஸு டீலாம் வாங்கிட்டு வந்து கொடு, அது வாங்கி தரேண்ணே. அவனை பெருக்குவியா? பெருக்குவானே. தண்ணி தெளிக்குமா தெரியும், கோலம் கோலம் போட தெரியாது ஆனால் போடுவேன். சரி அதுக்கு வச்சுக்கலாம்டா விட்றா வாடா அப்படின்ட்டார். ஏதோ ஒரு இதில் என்ன வர சொல்லிட்டாரு. நான் வந்து அதே மாதிரி காலைல 5 மணிக்கு போயிட்டு எல்லாம் கூட்டி கிட்டி பெருக்கி தண்ணி தெளிச்சு வச்சு கம்பு கம்பு அடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருப்பேன். ஒரு வருஷம் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் சொல்லி தெரியல. கம்பு தொட்டா பலான்னு அடிப்பானுங்க.
ம்
எங்கள் அம்மா சொன்னதான் ஞாபகம் இருக்கு, எப்படியா அடிச்சிடணுன்ட்டு. அப்புறம் நம்ம சண்டை கற்றுக்கணும் படிக்கக்கூடாதுன்னு விட்டு அப்படியே விட்டேன். நான் வந்து ஒரு ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருக்கும், அங்கே வந்து ஒரு 6 அடியில் வச்சுருப்போம் ஆஞ்சநேயர் படம். டெய்லி தொடச்சி பூ போட்டு ஊதுபத்தி கொளுத்துற நான் தான். அவர்கிட்ட ஒரு நாள் கேட்டேன், என்ன ஆஞ்சநேயர் ஒரு அநியாயமாக இருக்குது, ஊர் விட்டு ஊர் வந்தேன்றான், ஜாதிங்கிறான் மதங்கிறான், ஒன்றுமே எனக்கு தெரியல, நான் சண்டை கற்றுக்கணும், அதெல்லாம் எனக்கு வேறு ஒன்றும் இல்லை, சண்டை கற்றுக்கணும். அது எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரில. எனக்கு வந்து எங்கள் வாத்தியார் சுற்றுறது ஞாபகம் வருது, அப்படியே 1 2லாம் சுற்றுறாள், ஏன் நம்மளே சுற்றி பார்த்தானே இப்படி சுற்றுறேன். அன்னைக்கு ஆரம்பிச்சதான் கிட்டத்தட்ட 17 வயசு வரைக்கும் நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன், யாருக்கும் தெரியாது. என்னென்னா 2 மணிக்கு போக ஆரம்பித்தேன், 4 மணிக்கு போனேன், அப்புறம் 3 மணிக்கு போனேன், 10 எனக்கு டைமு. அப்போ தான் இந்த மாதிரி உடம்பு எனக்கு புல்கை போட்டு சட்டையை மூடி உடம்பு தெரியக்கூடாது மறைச்சிக்குவேன், திட்டுவாங்களே என்ன இவன் உடம்பு ஏறிட்டான்னு நினைக்கக்கூடாது, என்னடா பண்ணுறான்னு கேட்கக்கூடாதுன்ட்டு போட்டு இப்படியே தான் உட்காந்துருப்பேன்.
ஒரு நாள் எங்கள் வாத்தியார் வந்து, நான் வந்து என்ன பண்ணேன்னா, காவேரி ஆறு, திருச்சியில் காவேரி ஆற்றுல போய் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அப்புறம் தண்ணிக்குள்ளே இறங்கி ப்ராக்டிஸ் பண்ணானே அப்படின்னு நினச்சேன். தண்ணிக்குள்ளே இறங்குனா நம்ம சுத்த முடியாது கம்பு. அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கம்பாக எடுத்துகிட்டு போய் உள்ளே போய் சுற்ற ஆரம்பித்தேன். ஒரு நாள் ரெண்டு நாள் வரல, ஒரு வாரத்தில் உள்ளே தண்ணிக்குள்ளே கம்பு சுற்ற ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
அப்போ என்னோடய வேகத்தை வந்து யாரும் கட்டுப்படுத்த முடியாது, பெரிய வேகமாயிடுச்சு. இப்போ எனக்கு இந்த வேகம் இருக்குது. இப்போ எங்கள் வாத்தியார் ஒரு நாள் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நாள் வந்து ஒரு 25 அடி 30 அடியில் ஒரு முள்வேலி, நம்ம ஊரில் இது இருக்கும்ல முள்வேலி, அந்த அந்த முள்ளு முள்ளாக கட்டியிருப்பாங்க. அது வந்து கம்பி கட்டியிருப்பார். நம்ம இது முள்வேலினா இங்கே போய் நிற்கணும் தான், யாரோ இங்கே நிற்கணும். அவர் ஓடுறாம்பாங்க, ஓடும்போது இழுத்தா மேலே விழுந்துடும்.
ம், ம், ம்.
யூஸ்வலாக அப்படி தான் ஓடும். எல்லாரும் அப்படி தான், யாரும் ஓடினதே இல்லை. என்ன ஒரு நாள் கேட்டால், டேய் நீ போய் நிற்கிறியாடா அப்படின்னாரு. ஆ சரிண்ணா அப்படின்னா. எல்லாம் கிண்டல் பண்ணிட்டாங்க என்ன, ஒன்றும் தெரியாதுன்ட்டு. நான் போனேன். அப்போ வந்து ஒரு துண்டு கட்டியிருப்பேன், எப்படி ரெட் துண்டு, அது உள்ள ஒரு திருக்கவாலை கட்டியிருப்பேன். சண்டை வந்தாக்க திருக்கவாலை அடிக்கலான்ட்டு வரோம் அடிக்கடி.
ம், ம்.
அந்த ஊர் காட்டுக்குள்ளே மாதிரி தான் போகணும், ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்குலாம் அந்த மாதிரி இருட்டாக இருக்கும். அதனால் தற்காப்பு நாய் அடித்தாலும் சரி எதுனா வந்தாலும் சரியாக இருக்கும் அப்படின்னா வச்சுருப்பேன். துண்டை துண்டை எல்லாம் கிண்டல் பண்ணாங்க, இவர் என்ன கையில் ஓட போகிறான் போல இருக்குன்னு. வாத்தியார் கேட்டேன்டா ரெடியா? நான் ரெடி. ஓடுறான்னாரு. ஒரு ஸ்டெப் வச்சு அவர் இழுத்தாரு, திரும்பி நின்று பிடிச்சிட்டேன். ஓடலை. நம்ம ஏன் ஓடணும், சண்டை கற்றுக்கிட்டான் ஓடுறதா என்ன?
<laughs>
ஆனால் அவர் கை தட்டிட்டார். இதை தாண்டா எதிர்பார்த்தேன், ஒரு பயம் செய்யலடா இது வரைக்கும். சண்டை கற்றுக்க ஏன்டா ஓடணும், இன்னும் சண்டை எடுத்து போடணும்ல, ஏன்டா ஓடுறீங்க, அதுக்கு தானே சொன்னேன்னு சொல்லி ஒரு பெரிய தத்துவத்தை எனக்கு சொன்னார். என் வாத்தியாருக்கு என் மேலே சின்ன பாசம் வந்துச்சு, என்னடா அவன் பரவாயில்ல அவனுக்கு கற்றுக் கொடுக்கணுங்கிற மாதிரிலாம் வந்துட்டார்.
ம்.
இப்போ வந்து அங்கே அங்கே திருச்சிலேயே வந்து வரகநேரின்னு ஒரு ஏரியா இருக்குது. அதில் வந்து சப்பரம் தேர் எடுத்து வரோம். தேர்லாம் வந்து விளையாடிட்டு வருவோம். தேர் வந்து அதுதான் வேலை எங்களுக்கு. தேரில் போய் முன்னாடி போய் விளையாடுறது அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்போ தேட்டர் கிடையாது, டிவி கிடையாது, ரேடியோ கிடையாது, எதுவுமே கிடையாது. சும்மா ரேடியோ யாரோ ஒரு வீட்டில் வச்சுருவாங்க, கோடீஸ்வரனாக இருக்கும். வேறு யார் வீட்லையும் ரேடியோலாம் கிடையாது. அப்போ இதில் விளையாடும் போது எங்கள் வாத்தியாருக்கு அடுத்த பொசிஷனில் இருக்கவனை வந்து அந்த வெளியூரில் இருந்து வந்து அடிச்சிட்டான். அடிச்சோன்னே எல்லாருக்கும் சாக்கு. நாங்கள் எங்கள் வாத்தியார் கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் போயிருக்கோம். அவங்க ஒரு 10 பேர் வந்திருக்கானுங்க. எல்லாரும் சாக்கு, என்ன பண்ணுறது இல்லை. நான் அப்படி குத்தச்சு உட்காந்தவன் நான் சொன்னேன், இவன் மட்டும் என்கிட்ட கிடைச்சானுங்களே அவனை ஊரை விட்டு விரட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவன் ஊர் வரைக்கும் விரட்டிடுவேன்னு சொன்னேன். எங்கள் வாத்தியார் பக்கத்தில் என்கிட்ட கருவனை தலையை தட்டி எழுந்துடுறா அப்படின்னாரு. எனக்கு அவரை பார்த்தா பயம், என்னடா அது இவர் இருந்திருக்கா கவனிக்கலையேன்ட்டு. அவனை அடிச்சிடுவாடான்னாரு. நீங்கள் சொன்னால் அடிச்சிடுவேன். டேய் நானும் கத்தே தெரியலடா, ஆனால் நீங்கள் சொல்லுங்கண்ணே. சரி சரிடா அப்படின்னாரு. இந்த தொடான் தட்டி செல்லாம் ஒன்று இருக்குது, அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக எல்லாரும் பண்ண மாட்டாங்க, சும்மா அப்படி அசால்ட்டாக பண்ணுவாங்க.
ம். ம்.
நான் வந்து அப்படி ஆஞ்சநேயர் மாதிரி அப்படி நின்று பண்ணேன். பண்ணோடனே எல்லாருக்கும் ஷாக்கு, என்ன இவன் இதெல்லாம் கரெக்டாக பண்ணுறான்னு சொல்லியே தெரியலையே, வாத்தியார் மாதிரி யாரும் சொல்லி தரல. இப்போ சிலம்பம் எடுத்து தரணும், ஆனால் நீங்கள் எடுத்து தாங்கண்ணேங்கிறேன். ஏன்னா சிலம்பத்தை எடுத்து அடிச்சிருக்கானுங்க இல்லையா, அதனால் அவரே எடுத்து தரணும்னு நான் விரும்புகிறேன். உடனே அவர் எடுத்து தராரு. எடுத்து அவர் கால் அடியில் வச்சுட்டு என் நெத்தி வந்து அவர் காலில் படுற மாதிரி ஸ்ட்ராங்கமாக விழுந்து கும்பிட்டேன். அவர் கொஞ்சம் கண்ணு கலங்கிட்டார். ஏன்னா எத்தனையோ பேர் இருக்காங்க, யாரும் அதுக்கு அவர் விழலை. நான் எங்கள் அம்மா அப்பா சொல்லி கொடுத்த அறிவுரை, குருன்னா எப்படி மதிக்கணும், பெரியவங்களை எப்படி மதிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால நான் அது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் விழுந்தேன். தூக்கி விட்டு சொன்னார், டேய் இப்பவும் ஒன்றும் இல்லைடா, நீ விளையாடுவேடா அப்படின்னு. ஆனால் இப்பவும் ஒன்றும் நான் அடிப்பேன் அவனை. ஏன்னா இப்போ கராட்டே பிளாக் பெல்ட்டு சிலம்பெல்லாம் கண்ணுக்கே தெரியாது, புயல் மாதிரி சவுண்டு கேட்கும். சரி விளையாடுறான்ட்டார். அப்படி ஆசை வாங்கிட்டு சிலம்பம் இப்படி திருப்பின்னு ஒரு பறவை சிலான்னு ஒரு சிலை, சலாம் வருஷம் அது சிலம்பத்தில், அதை எடுத்தேன். கூட்டம்லாம் ஒரு 10 அடி பின்னாடி அப்படியே ஒதுங்கி ஓடிட்டாங்க. ஏன்னா சவுண்டு மட்டும் தான் கேட்கும், கம்பு தெரியாது, சவுண்டு மட்டும் கேட்கும். இது முடிச்சு சலாம் வருஷத்தோடனே எங்கள் வாத்தியார் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷப்பட்டு சரி அட்றான்னாரு. திரும்பி பார்த்தா இவன் ஆளை காணோம். இங்கே அடிச்சான்ல எங்கள் வாத்தியாருக்கு அடுத்த சட்டாம்பிள்ளையா, இல்லை இல்லை நீங்கள் தான் ஜெயிச்சிட்டீங்க விடுங்க அப்படின்னா. அதில் இல்லைங்க வா சொல்லி விளையாடியான்னு ஒரே தான் ஒரு அறுப்பு அடித்தேன், கம்பு விட்டான், பயத்திலே விட்டான். விட்டோடனே ஒரு கிக் ஒன்று அடிச்சுட்டு அவரை வந்து சொன்னேன், ஒழுங்கா இரு அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டேன். பப்ளிக் ஃபுல்லாக பயங்கர கைத்தட்டல அந்த இடத்துல. ஃபஸ்ட்டு பப்ளிக் கைத்தட்டல தான்.
ம்.
அதுக்கப்புறம் எங்கள் வாத்தியார் கூப்பிட்டு கேட்டார், என்னடா நீ அப்படியே சைக்கிள் தள்ளிட்டு போகிறோம். ஏன்னா அந்த காலத்தில் சைக்கிள் தான் பெரிய கோடீஸ்வரம் வச்சுருப்பாங்க. பைக்கு யாரோ யாரோ ஒருத்தவங்க தான், எல்லாம் சைக்கிள் மாட்டு வண்டி குதிரை வண்டி தான். அவர் சைக்கிளை கொடுத்துட்டா தள்ளிட்டு வாடான்ட்டு தள்ளிட்டு போனேன். அவர்கிட்ட ஒரு பால் கடையிலேருந்து எல்லாருக்கும் பால் சொன்னார். பால் சொல்லி நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். பசங்களாம் அப்படி நிற்கிறாங்க. என் வாத்தியார் இங்கே நிற்கிறாரு. டேய் எங்கடா கற்றுக்கிட்டானாரு. ஆனால் உங்ககிட்ட தானே என்ன. டேய் சரி பாலை குடினாரு. அவங்களாம் குடிச்சிட்டாங்க பசங்க, குடிச்சு கிளாஸை வச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய் இங்கே வாங்கடா, கேளுங்கடா, யார்கிட்ட கற்றுக்கிட்டான்னு கேளுங்கடா. அவன் என்னடா எப்படிடா கற்றுக்கிட்டான் அப்படின்றார். அவரும் உண்மையில அவருக்கும் தெரியாது. அவனுக்கு கேட்டா எங்கடா கற்றுக்கிட்டான்னு கேட்குறாங்க பசங்க, என்னோட பெரியவங்க. அண்ணன் தான் கற்றுக்கிட்டேன். டேய் நானும் சொல்லியே தரலங்கிறேன், நீ எப்படா என்கிட்ட கற்றுக்கிட்டேன், என்ன எப்படா நான் கற்றுக் கொடுத்தேன்? இல்லைண்ணே சொன்னேன், இந்த நடந்ததெல்லாம் சொன்னேன். அவங்களாம் வாயடிச்சு போயிட்டாங்க. ஏக கலைவன் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து அப்படி தான் கற்றுக்கிட்டார்.
ம்.
ரொம்ப சந்தோஷப்பட்டு சொன்னார், டா இனிமேல் நீ எப்படி இவ்வளோ வேகமாக சுற்றுற முறையாக கற்றுக்கடா அப்படின்னா. சரிண்ணே அப்படின்னேன். அப்புறம் திருப்பி ஒரு பூஜை போட்டு முறையாக கற்றுக் கொடுத்தாரு. ஏன்னா அப்படியே வந்து வந்து எல்லா இதுலேயும் வந்து சிலம்பத்தில், செடி குச்சியில், கராட்டேவில், பாக்ஸிங்கில், ஜூடோவில், குஸ்தியில், இது மாதிரி பல கலையிலையும் வந்து நம்பர் ஒன்னாக தேர்ச்சி பெற்றது அப்படின்னா.
Okay sir. Sir இப்போ நீங்க நிறைய படங்கள் பண்ணிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
இந்த படங்கள்ல வந்து ரிஸ்கான சில சம்பவங்கள்லாம் நடக்கும். இப்போ வந்து நீங்க ஃபைட் பண்ணும்போது சண்டை காட்சிகள்
கரணம் தப்பினால் மரணம்,
பயிற்சி கொடுக்கும்போது கை முறிவு ஏற்படுறது, கால் முறிவு, இந்த மாதிரி எல்லாம் ஏற்படும் இல்லையா?
உயிரே போயிடும். நிறைய பேர் இறந்துருக்காங்க.
சோ அந்த மாதிரியான சிச்சுவேஷன்ஸ்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா?
நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து வஜ்ரமுஷ்டின்னு ஒரு கன்னட படம். அந்த படம் வந்து ஆம்பூர் ஆர்எஸ் பாபு தான் ஃபைட் மாஸ்டர். ஆக்சுவலாக நான் ஃபைட்ரு, நான் கம்போசிங் பண்ணுறதுனால என்னை எல்லா மாஸ்டரும் போட்டி போட்டு கூப்பிடுவாங்க.
ம்.
கம்போசிங் அப்போ வந்து கராட்டே நான் தான் அந்த காலத்தில் நான் தான் பிளாக் பெல்ட்டு. அதனால் நிறைய கம்போசிங், புருஷி படம் நிறைய பார்த்து அது மாதிரி நிறைய பண்ணுவேன். என்ன நிறையா கூடுவாங்க. இப்போ வஜ்ரமுஷ்டின்னு ஒரு படம் போயிருக்கோம். இங்கே வந்து ஒரு 15 ஃபைட்டர்ஸ் போயிருக்கோம் பெங்களூரில். பெங்களூர் பேலஸ் வந்து டைவ் பண்ணோம், கடைசி ஆட்டம் அது முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ரஜினி சார் படம் சென்னையில்.
ம்.
அப்போ வந்து மேலே டூ போட்டது வேறு ஆள், நான் கிடையாது. அவர் ஒரு டூ போட்டு குதிக்க குதிக்க சொல்கிறாங்க, குதிக்க மாட்டேன். இப்போலாம் மைக்கெலாம், அப்போல்லாம் மைக்கெலாம் கிடையாது. ஒரு துண்டு வச்சுருப்பாங்க இப்படி, அதுனா ரெடின்னு அர்த்தம். கேமரா கிராஸ் பண்ணால் ஆக்ஷன் அர்த்தம், அவ்வளோதான்.
ம்.
பெங்களூர் பேலஸ் நிற்கிறான். போயிருக்கீங்களா?
இல்ல சார்.
ஓகே, போனவங்களுக்கு தெரியும் பெங்களூர் பேலஸ் எவ்வளோன்ட்டு. இப்போ குதிக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் குதிக்கல. அப்போல்லாம் ஃபிலிமு அப்படி ஸ்டார்ட் பண்ணால் ஹை ஸ்பீடில் அப்படி இப்போ ஒரு இது 400 அடி முடிஞ்சிடும், திருப்பி போடணும். 400 அடி அப்போ பயங்கர காஸ்ட்லி. இப்போ மாதிரி இல்லை, எப்போ வேணாலும் ஒன் மோர் எடுத்துக்கலாம். அப்போ வந்து என்னடா பண்ணுறது, ஆம்பூர் அப்படியே தலை பண்ணியிருக்காரு. அண்ணன் மாஸ்டர் நான் வேணா போய் குதிக்கட்டுமான்னு கேட்டேன். சரி நான் வேகமா போடா அப்படின்னாரு. அது இவ்வளோ தான் படிக்கிட்டு இருக்கோம் பெங்களூர் பேலஸ் இப்போ மேலே ஏறுறதுக்கு. ஓடுறேன் ஓடுறேன் ஓடி போய் நிற்கிறேன். அவன் கேட்டான், எதுக்கு தங்க போன நீ வந்தாங்க அப்படின்னா. இல்லை உனக்கு போலண்ணா, எட்டி பார்த்துட்டு சொல்லு பண்ணுவேன் நீ. எட்டி பார்த்தா அவங்க நிற்கிறவங்களாம் தெரியல எனக்கு, அவ்வளோ உயரம். ஏய் நான் வேற சொல்லிட்டு வந்துட்டேன், இரு தங்க நீ வேற பேசாமல் இரு, கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னா. இல்லை வேணாம், அவர் சொல்லிட்டு வந்துட்டேன், அதனால் நான் ட்ரெஸ்ஸை கழட்டேன்னு ட்ரெஸ்ஸை கழட்டு மாஸ்டர் போய் ஓகே மாஸ்டர் என்ன நான் டைப் பண்ணிட்டேன். என்னென்னா எனக்கு என்ன நம்பிக்கைன்னா, இப்போ நான் வந்து ஜிம்னாஸ்டிக்கும் நல்லா பண்ணுவேன், தண்டால் வந்து 3000 தண்டாலுக்கு மேலே அடிப்பேன், பைட்டை அடிப்பேன். அதனால் என்னோட ஸ்ட்ரென்த்து நான் என்ன வேணால் அது இது பண்ணிடலாம்னு நம்பி வந்தேன். ஆனால் இப்போ மாதிரிலாம் பாஞ்சு பெட்லாம் கிடையாது. வைக்கே கொஞ்சம் உலதி புடவையும் வேஷ்டியும் விரிச்சு விட்ருவாங்க, அதுதான் பெட்டு. வரும்போது எனக்கு கையில் வந்து கை வந்து தரையில் போட்டுருச்சு. நாங்கள் என்னென்னா என்ன டெக்னிக்கல் பண்ணோம்னா, அங்கேருந்து டைவ் பண்ணால் பக்கத்தில் ஒன்று ரோல் போட்டுருவோம். அப்போ அந்த வேகத்தை கம்மியாகும்.
ம்.
இப்போ லிஃப்ட்டில் ஏறுறீங்களா, லிஃப்ட் வந்து திடீர்னு அறுந்து விழுந்துச்சு வைங்க, அறுந்து விழுந்து என்ன பண்ணால் தரையை தொடுறதுக்கு முன்னாடி ஜம்ப் பண்ணிடணும். இப்போ நமக்கு ஒன்றும் ஆகுது, லிஃப்ட்டு தான் உடைய நமக்கு ஒன்றும் ஆகுது.
ம்.
அது மாதிரி நமக்கு இந்த டெக்னிக்கலாக நம்ம பண்ணுறோம். பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இது பெட்டில் ஆனாலும் கையில் போய் மாட்டிடுச்சு. மாட்டி இந்த கையை வந்து இந்த பக்கம் திரும்பிடுச்சு. அதான் ஃபஸ்ட்டு எனக்கு ஆக்சிடென்ட்.
ம்.
வாத்தியார்கிட்ட சாப்பிட்டு ஓகேவான்னு தான் கேட்டேன். உளுந்து அடி வலிக்குது மாஸ்டர், சாப்பிட்டு ஓகேவா, சாப்பிட்டு ஓகேடா, ட்ரெஸ் மாத்திரா டக்கு டக்குன்னு போகலான்னாரு. நைஸாக வந்து சொன்னேன், மாஸ்டர் கை திரும்பிடுச்சு மாஸ்டர். ஐயோ என்னடா அப்படின்னாரு. இதாக இருக்கு மாஸ்டர், வலி ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா. சரி சென்னை போய் பார்த்துலாம், ஓகே ஈர துணி மட்டும் எடுங்க மாஸ்டர், கொஞ்சம் கட்டிக்கிறேன் அப்படின்னா. ஏன்னா எனக்கு எங்கள் வாத்தியார் கொஞ்சம் சித்த வைத்தியம் தெரியும், அதனால் ஈர துணி வச்சு கட்டிட்டோம்னா அது செட் ஆகிடும்.
ம்.
அதனால் ஈர துணி வச்சு கட்டிட்டு அப்படியே வலியோட சென்னைக்கு வந்து பார்த்தோம். சென்னைக்கு வந்து ஆப்ரேஷன் தான் நாங்கள் ஆப்ரேஷன் போகாமல் அப்புறம் வந்து எங்கள் வாத்தியார்கிட்ட சொல்லி அவர் மருந்து போட்டு கிட்டத்தட்ட 6 மாதம் கழிச்சு தான் கை சரியாச்சு.
அது ஒரு பெரிய ஆக்சிடென்ட். அதுக்கப்புறம் எல்லாம் பயந்தாங்க, ஐயோ இது வந்து நம்ம விரும்பி தானே போகிறோம், கர்ணாதுப்புறம் மரணம் தெரியும், தெரிஞ்சு தான் நாங்கள் போகிறோம். அப்புறம் அதே மாதிரி அர்ஜுன் சார் ஃபஸ்ட்டு படம் பூஜா பலன்னு ஒரு கன்னட படம், அதுவும் கன்னட படம் தான். அது லெஃப்ட்டு முட்டி உடஞ்சி போச்சு.
ம்.
5 வாட்டி ஒன்மோர் பண்ணும்போது உளுந்து உடனே டக்குன்னு இதை சவுண்ட் வச்சு இவ்வளோ ஆயிடுச்சு. உடனே பேண்ட்டெல்லாம் கிழிச்சு தான் எடுத்தோம். வந்தால் சொல்கிறேன், சார் இது மாதிரி அடிபட்டுச்சுன்னா சரி சென்னையில் தான். அப்போ பெங்களூர் பார்க்க மாட்டாங்க, சென்னையில் தான் பார்ப்பாங்க. சென்னையில் வந்து பார்த்தோன்னே முதல் சொன்னது உடனே இப்படியே ஆப்ரேட் பண்ணோம், எல்லாம் இந்த காலம் போயிடும் நாங்கள். அப்புறம் எங்கள் வாத்தியாருக்கு நான் வந்து இங்கேருந்து லெட்டர் அனுப்பி விட்றேன், அண்ணன் இந்த மாதிரி ஆயிடுச்சு என்ன பண்ண தெரியலன்ட்டு. அவர் ஒரு லெட்டர் எழுதுறாரு, நான் வந்துடுறேன்டா சரி பண்ணேன், நீ ஹாஸ்பிட்டல் ஆப்ரேட் பண்ணாத அவர் சொல்கிறாரு. இதே 7 நாள் 8 நாள் ஆகி போச்சு. அப்புறம் வந்துட்டார் எங்கள் வாத்தியார். வந்துட்டு ஒரு இலைங்கெல்லாம் வச்சு கட்டி போட்டு கட்டிட்டு ஒரு எண்ணெய் கொடுத்து 3 நாளாக போடுறேன், 3 நாள் கழிச்சு அவுத்துட்றா சரியாயிடும். என்ன மாய முதலமைச்சர் இன்னைக்கு 50 வருஷம் ஆச்சு, ஒன்றுமே ஆகலை. ஸோ அந்த அளவுக்கு அந்த சித்தா மருத்துவத்தை அது பண்ணி அந்த ஆக்சிடென்ட் ஒன்று. அப்புறம் சோபன் பாபு சாருக்கு ஒரு ட்ரெயின் ஷாட்டு, ட்ரெயின் இப்படி போகும்போது ட்ரெயினை கிராஸ் பண்ணி ஜம்ப் பண்ணி போயிடணும், அவர் ஹீரோ போகணும், அது டூப்புனா. அப்போ போகும்போது உண்மையில அடிச்சிச்சு ட்ரெயின்.
ஐயோ.
எல்லாம் சொன்னாங்க அவுட்டு அப்படின்னாங்க. ட்ரெயின் அடிச்சா எப்படி பிழைக்க முடியும்?
ஆமா சார்.
ஆனால் ஏதோ தெய்வ புண்ணியத்தில் ஒரு முள்ளுக்குள்ளே போய் விழுந்தேன். அடிச்சு ஒரு 100 அடிக்கு அந்த பக்கம் விழுந்து மூஞ்சை மட்டும் மூடிக்கிட்டேன். மூடிக்கிட்டு எல்லா இடத்துலையும் முள் குத்து சொருவிடுச்சு. அந்த என்னமோ காட்டு முள்ள என்னமோ ஒரு முள் அது குத்தி அதுக்கப்புறம் அங்கேயே ஹாஸ்பிட்டலில் நோண்டி நோண்டி எடுத்தோம். இன்னும் இருக்குது என் உடம்புல எங்கெங்கேயோ முள் இருக்கும், வலிக்கும் சில நேரத்தில். ஸோ அந்த மாதிரி அது நிறையா ஆக்சிடென்ட்டு பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் சிங்கம் பிடிக்கும்போது ஒரு அடி அடி, மலைப்பாம்பு பிடிக்கும்போது இது மாதிரி தெலுங்கு படத்துக்கு மலைப்பாம்பு என் தலையை கொடுத்துட்டாங்க. தலையை பிடிச்சிக்கிட்டேன். அதுதான் நாற்று அடிக்கும், குளிச்சிருக்காதுல்ல டெய்லி நாற்று பிடிச்சிக்கிட்டேன்.
ம்.
அது வந்து நாக்க நக்குது, நாக்கை மட்டும் தைச்சிட்டாங்க. ஆனால் வந்து மயக்கம் வந்து கொடுத்தேன்னு சொன்னாங்க. பல்ல மட்டும் அது வாயை மட்டும் தைச்சிருக்காங்க போல் இருக்கு. ஆனால் வந்து அதுக்கு மயக்கம்லாம் ஆகலை. அப்படியே உள்ளே போக போக அப்படியே நெருக்க ஆரம்பிச்சு. அப்படியே ஒரு நான் சொல்கிறேன், மாஸ்டர் எலும்பு உடஞ்சிரும், அதெல்லாம் ஒன்றா வேறு படுறேன், எனக்கு தெரிஞ்சு போச்சு எலும்பு உடஞ்சிரும், நம்ம தெரியும் இல்லையா.
ம்.
நான் ஒரு சம்மர் சால்ட் அடித்தேன். சம்மர் சால்ட் அதுக்கு உடஞ்சி போச்சு, விட்டுருச்சு, தப்பிச்சா போன ஓடி வந்துட்டேன். அது மாதிரி நிறைய ரிஸ்க்கு ஷாட் பண்ணியிருக்கோம், நிறைய ஏகப்பட்ட ரிஸ்க்கு ஷாட்.
ம்.
ஒரு இடத்துல வந்து ஃபயர் ஷாட்டில் அப்படி மாட்டேன். ஏன்னா ஃபயர் ஷாட் மேக்ஸிமம் நான் தான் பண்ணுவேன். அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரேலாம் கிடையாது, கோணி வச்சு மூடுவாங்க, அவ்வளோதான்.
ம்.
நல்லா ஃபுல்லாக கொளுத்தி விட்ருவாங்க, கோணி வச்சு மூடுவாங்க.
ம்.
மூடலன்னா போதும். அது வந்து அப்படிதான் ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோரை உடச்சிக்கிட்டு வெளியே வந்து விடணும்.
ம்.
ஹீரோவை கொளுத்திடுவாங்க, ஹீரோ உடச்சிட்டு வெளியே விடணும். நான் கொஞ்சம் தம்மு நிறையா நிற்பேன். என்னென்னா எக்ஸசைஸ் யோகா பண்ணனால கொஞ்சம் மூச்சு நிறைய மூச்சு பயிற்சி பண்ண நிற்கும். ஆனால் அது பண்ணி உடச்சிட்டு வெளியே வந்தால உள்ற இடத்துல ஒரு கம்பெனி இருந்து அங்கே குத்திச்சு, குத்தி செம்ம குத்து. அது என்னென்னா அது ஒரு இது போட்டிருக்கோம், அது இல்லாமல் பேடிங் போட்டும் உள்ளே அடிபட்டுச்சு. அது ஒரு மாதம் 2 மாதம் வலினா வலி, நடந்தாலே வலிக்கும். இது மாதிரி நிறைய ஆக்சிடென்ட் வந்திருக்கு.